என்னங்க, நீங்க வந்து ஜெயில இருந்து என்ன கூட்டிட்டு வருவீங்க நான் நினைச்சு கூட பார்க்கல. ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. நீங்களாவது என்ன புரிஞ்சு வச்சிருக்கீங்களே.
ம் ஒன்னாம் கட்டி நீ பண்ணதுக்கெல்லாம் நான் உன்னை ஜெயில இருந்து எடுத்துக்க கூடாது. என்னடா பண்றதுன்னு என் மருமக சொன்னாங்கிற ஒரே காரணத்துக்கோசரம் தான் உன்னை ஜெயில இருந்து கூட்டிட்டு வந்திருக்கேன்.
காவியாவா? காவியா அப்படியெல்லாம் இருப்பான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. என் மேல ரொம்ப பாசமா இருக்காங்க.
அடியே வானதி, வாயை மூடிட்டு இரு. நான் வேற ஏதாவது சொல்லிட போறேன்.
ஏங்க, நான் சரியா தானே சொல்றேன், ஏன் கோவப்படுறீங்க?
ஒன்றும் கிடையாது. ரகுவோட பொண்டாட்டி தான் போயும்னா ஜெயில இருந்து கூட்டிட்டு வாங்க மாமான்னு சொன்னான். அந்த ஒரே காரணத்துக்கோசரம் மட்டும்தான் நான் வந்து உன்னை ஜெயில இருந்து கூட்டிட்டு வந்திருக்கேன். காவியா ஒன்றும் சொல்லலை.
என்னங்க சொல்றீங்க? அப்ப காவியா இல்லையா?
காவியா உள்ள ஒரு மண்ணும் இல்லை. ஒழுங்கு மரியாதையா வாயை வச்சுக்கிட்டு வீட்டுக்கு வந்தோமா, சமையலை பண்ணமா, வீட்டை பார்த்துக்கிட்டோமான்ட்டு இருக்கணும். தேவையில்லாம யார் வாழ்க்கையிலையோ குழப்பத்தை பண்ண மவளை இப்பயாவது ஜெயிலுக்கு அனுப்புறேன். இனி அடுத்து வீட்டை விட்டு அடிச்சு துரத்திடுவேன். ஜாக்கிரதை.
சரிங்க, நான் எதுவும் பண்ண மாட்டேன்.
பண்ணி தான் பாரு, அப்ப தெரியும் நான் யாருன்னு.
சரிங்க, சரி வாங்க உள்ள போலாம்.
வா வா
அட கடவுளே, நமக்கு நீ கடைசியில் இந்த வீட்டில் ஒரு மரியாதையே இல்லாமல் போயிரும் போலயே. என்னதான் பண்ண போறோமோ?
வான்னு சொன்னேன்.
ஆ சரிங்க, போலாம். சும்மாடி வானதி, நீ வந்துட்டியா? நல்லா இருக்கியாமா? உன்னை கூட்டிட்டு வா கூட்டிட்டு வான்னு என் பையன்கிட்ட சண்டை போட்டு தான் தாட்டி விட்டேன். அவன் தான் வந்து கூட்டிட்டு வந்தானா? ஆமா அத்தை, அவரு மருமக தாட்டி விட்டதா சொன்னாரு. மருமகனா? யார சொல்ற? யாரோ இந்த வீட்டுக்கு புதுசா வந்திருக்காங்களே, அவங்கள தான் அத்தை சொல்றேன்.
இங்க பாரு வானதி, அம்மா சொல்றது எதையும் கேட்காத. அம்மா சொன்னாங்க தான் இல்லைங்களா. அம்மா போனதுக்கு அப்புறம் என் மருமகளும் என்கிட்ட வந்து எவ்வளவோ எடுத்து பேசினான். அதுக்கப்புறம் தான் நான் வந்து உன்னை கூட்டிட்டு வந்தேன். சும்மா அம்மா சொன்னதே பெருசா எடுத்துக்காத நீ.
அப்படியே இருந்தாலும் நான் தானே முதல்ல சொன்னேன். அவ சொன்னதெல்லாம் கணக்குல. என் மருமகளை கூட்டிட்டு வர சொன்னது நான் தான். நீங்க வேற ஏதோ சொன்னீங்க.
சரி விடு, இப்ப அதை பேசி என்ன போகுது? நீ தான் வெளியே வந்துட்டீல, இனிமே அதை பத்தி பேசாத.
செம்மடி விடு மணி. அண்ணி நல்லா இருக்கீங்களா? அண்ணி நல்லா இருக்கேன். நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கெல்லாம் நல்லா இருக்கத்த. நீங்க தான் எப்படி இழைச்சு போயிட்டீங்க?
ஆமா ஆமா, இதுக்கு முன்னாடி மட்டும் அப்படியே இவன் நல்லா உருளைக்கட்டையாட்டு இருந்தா இழைச்சு போறானா இழைச்சு. அப்ப அது கொழுப்பு குறையட்டும்.
ஆமா, ரகு எங்க? ரகுவை காணோம். அத்தா மேல இருக்காரு அத்தா. ஓ அப்படியா, சரி நான் பார்த்து பேசிக்கிறேன்.
இங்க பாரு, அவனை தொந்தரவு பண்ணாத.
ஏங்க எவ்வளவு நாளாச்சு என் பையனை பத்தி? நான் பார்க்க வேண்டாமா? அவன் கிடக்குறான், நீ போய் பாருமா. அண்ணி நீங்க வரதா ஃபர்ஸ்டே தெரிஞ்சுதான் நான் உங்களை ஆரத்தி எடுத்து வரவேற்றிருப்பேன். ஆனா பாத்தீங்கன்னா அண்ணன் என்கிட்ட சொல்லவே இல்லை.
ஆமா ஆமா, இவ பெருசா தியாகம் பண்ணிட்டு ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்கா. ஆரத்தி ஒண்ணுதான் இவளுக்கு கேடு. ஏதாவது சொல்லிட போறேன்.
மாமா ஏன் மாமா அதை திட்டிட்டே இருக்கீங்க? அவங்க பாவம்ல.
சரி, நான் வெளியே கிளம்புறேன். இங்க இருந்தா எனக்கு சரிப்பட்டு வராது. இங்க பாருடி, ஒழுங்கா சமையல்லாம் ரெடி பண்ற வழியே பாரு.
ஆ சரிங்க, நான் பாத்துக்கிறேன். அதுக்கு தான் ஆள் இருக்கு, அப்புறம் எதுக்கு அத்தை ரெடி பண்ணோம்?
இங்க இருந்தா நமக்கு சரிப்பட்டு வராது. நம்ம வெளியே போறதுதான் நமக்கு நல்லது. இவளுக்கெல்லாம் கூத்தடிச்சிட்டு கிடப்பாளுங்க. இதை வேற நான் இங்க நின்று பார்க்கணுமா? சொன்னா என் தலை எடுத்து மருமகளை மட்டும் ஏதாவது சொல்லட்டும், அப்புறம் எல்லாம் இருக்கு இந்த வானதிக்கு கச்சேரி. ஒன்று இல்லான்னு பண்ணிடுறேன்.
எப்படியோ எல்லாத்தையும் ஒத்தாலாம் நின்று ரெடி பண்ணிட்டோம். அத்தை வந்துட்டாங்களா இல்லையான்னு ஒன்றும் தெரியலையே. எல்லாம் வெளியே ஏதோ சத்தமா இருக்கு, பேசிட்டு இருக்காங்களாட்டிருக்கு. சரி, டயர்டா இருக்கு, போய் ரெஸ்ட் எடுப்போம். நீயா? அத்தை வாங்க அத்தை, வந்துட்டீங்களா? என்னடி வந்துட்டீங்களான்னு சந்தேகமா கேக்குற? ஓ, அப்ப நான் இந்த வீட்டுக்கு வரவே மாட்டேன்னு முடிவு பண்ணிட்டேன். நீ வந்து ஆதிக்க செலுத்தலான்னு ஆட்டம் போட்டுட்டு இருக்கியா? சச்சா அத்தை, நீங்க தப்பா புரிஞ்சுட்டு பேசுறீங்க. நிறுத்துடி, நான் எல்லாம் சரியா தான் பேசிட்டு இருக்கேன். நீ என்னடி நான் இல்லாத நேரமத்தை கரெக்டா வீட்டுக்குள்ள புகுந்திருக்க? என்ன திட்டத்தோட வந்திருக்க? அத்தை, நான் உங்க விருப்பம் இல்லாம கல்யாணம் பண்ணவனா, அதுக்காக திட்டம் போட்டெல்லாம் நான் ஒன்னும் இந்த வீட்டுக்குள்ள வரல அத்தை. தயவு செஞ்சு என்ன அப்படி பேசாதீங்க. பின்ன வேற எப்படி பேசணுங்கிற? சாரி அத்தை, உங்களுக்கு தெரியாம கல்யாணம் பண்ணது எங்க தப்பு தான். நீ சொல்லித்தானே என் பையன் எல்லாம் பண்ணியிருக்கான். அப்ப நீ எந்த அளவுக்கு அவனை மயக்கி வச்சிருப்ப? ஏண்டி என்ன அத்தை இப்படி எல்லாம் பேசுறீங்க? எப்படி பேசாம வேற எப்படி பேசுறது? காவியாவை கட்டி வைக்கலான்னு கனவோட இருந்தேன், எல்லாத்தையும் கெடுத்து குட்டிச்சவராக்கிட்டே தலங்காம போனாலே. ஏன் அத்தை இப்படி எல்லாம் பேசுறீங்க? நீங்களும் ஒரு பொண்ணு தானே, வாழ வந்த பிள்ளைய இப்படி எல்லாம் பேசுறீங்களே, இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா சொல்லுங்க? ஆமா, முதல்ல உனக்கு கிச்சன்ல என்ன வேலை, இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? அத்தை நீங்க வரீங்கன்னு தான் நான் எல்லாத்துக்கும் சமைச்சிட்டு இருந்தேன் அத்தை. ஓ, ஆதிக்க செலுத்தறதுக்கு வீட்டுக்குள்ளேயே வந்தாச்சு, இப்ப கிச்சன் வரைக்கும் வந்தாச்சு. இனி அடுத்து என்ன, சாவி எடுத்து உன் இடுப்புல மாட்டிட்டு கிளம்பிடுவியா? இங்க பாருங்க அத்தை, என்னை பத்தி யாரோ உங்ககிட்ட தப்பு தப்பா சொல்லியிருக்காங்க. அதை புரிஞ்சுக்கிட்டு தான் நீங்க இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க. உண்மை என்னன்னு எல்லாரும் கொஞ்ச நாள் போனாதான் தெரியும் அத்தை. இங்க பாரு, யார் எப்படின்னு எனக்கு தெரியும், நீ எப்படின்னா இனிமே நான் தெரிஞ்சுக்கணும். வீட்டுக்கு வந்து வீட்டையே ரெண்டாக்கிட்டே நீ பாவி பாவி. அத்தை நான் ரூமுக்கு போறேன். முதல்ல நான் அத்தனை கூப்பிடுறேன், நிறுத்திடி. அத்தை அத்தை வந்துட்டா. நான் என்ன தப்பு பண்ணேன்னு இப்படி பேசிட்டு போறாங்க. ச்சே, நம்ம வந்து சமைச்சிருக்கவே கூடாது. ஏன் தப்பு தான். அப்பயே அவர் சொன்னாரு சமைக்காத எதுவும் பண்ணாதேன்னு. கேட்காம பண்ணல. எனக்கு இதுவும் தேவை இன்னும் தேவை. எல்லாரும் பட்னி கிடக்க கூடாதுன்னு தான் சமைச்சேன். ஆனா அதுக்கு கிடைச்ச தண்டனை தான் இது. எனக்கு இது தேவைதான், தேவைதான் எனக்கு. நான் ரூமுக்கே போறேன். இந்த விஷயம் மட்டும் அவருக்கு தெரிஞ்சது கண்டிப்பா என்னை பிடிச்சி திட்டுவாரு. நான் தான் தப்பு பண்ணிட்டேன். நான் இது எதுவுமே பண்ணியிருக்க கூடாது. பெரிய தப்பு பண்ணிட்டேன் ரம்யா, தப்பு பண்ணிட்டேன். பாருங்க அத்தை, நான் தப்பு பண்ணிட்டேன் தான். உங்களுக்கு தெரியாம கல்யாணம் பண்ணது மட்டும்தான் என்னோட தப்பு. ஆனா அதுக்காக இங்க இருக்கவங்க எல்லாரும் நீங்க நல்லவங்க நினைச்சிட்டு இருக்கீங்க பாருங்க, அதுதான் நீங்க பண்ற பெரிய தப்பு. இங்க இருக்க யாருமே நல்லவங்க இல்ல. உங்க வீட்டுக்காரரை தவிர, என் வீட்டுக்காரரை தவிர மீதி எல்லாருமே ஒரு விதமான பண பேய்களா தான் இருக்காங்க. கூடிய சீக்கிரம் உங்களுக்கு அந்த வெளிச்சத்துக்கு கொண்டு வரேன். அப்ப தெரியும் இந்த ரம்யா யாருன்னு. அது மட்டும் இல்ல, உங்களையும் திருத்த வேண்டியது நிறைய இருக்கும் போல. இந்த வீட்டு மருமகளா என்னோட கடமையை நான் இனிமேல் தான் ஆரம்பிக்கவே போறேன். பொறுத்திருந்து பாருங்க.
என்னடி ஒரு மாதிரி யோசனையிலே கொண்டிருக்கவ? ஏன் என்ன பண்ணலான் இருக்க?
என்னங்க, நான் போய் பொண்ணு வீட்டில் பேசிட்டு வரலான்னு இருக்கேன். அடுத்து நல்ல நாள் பார்த்து நிச்சயதார்த்த வேலையை ஆரம்பிக்கலான்னு தாங்க.
நானே அதை பத்தி உன்கிட்ட பேசணும்னு இருந்தேன். நல்ல வேளை நீயே கேட்டுட்ட. ஆமாடி, பூ வச்சுட்டு வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இனி ஒவ்வொரு வேலையா பார்த்து கல்யாண வேலையை ஆரம்பிக்க வேண்டியதுதான்.
சரிங்க, நான் போய் பேசிட்டு வரட்டுமா? நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
தாராளமா போய் பேசிட்டு வரலாம், நானும் கூட வரேன்.
ம் சரிங்க, அப்போ நம்ம போயிட்டு வந்துடுவோமா?
சரி பிள்ளை, இதெல்லாம் நீ என்கிட்ட சொல்லுமா, வான்னா வரப்போறேன். போயிட்டு வந்துடலாம், இன்னைக்கே போயிட்டு வந்துடலாமா?
கார்த்திகிட்ட எல்லாம் எதுவும் சொல்ல வேண்டாங்க, நம்மளே பார்த்து முடிவு பண்ணுவோம். அவன்கிட்ட போய் சும்மா சும்மா ஏதாவது கேட்டா கடைசியில் என்ன தான் திட்டுவான்.
ஆமா ஆமா, நீ சொல்றது சரிதான். நம்மளே போய் முடிவு பண்ணிட்டு வருவோம். அவன்கிட்ட என்ன கேட்கறது?
சரிங்க, அப்போ வாங்க போயிட்டு வந்துட்டு அப்புறம் நீங்கள் கடைக்கு கிளம்பிக்கிங்களா?
ம் சரி புள்ள, வா போலாம். மச்சானுக்கு லக்கு தான். அட்ட டைம்ல ரெண்டு பொண்ணுங்களை கரெக்ட் பண்றானுங்களே. மாட்டிக்கிட்டு முழிக்கிறான் மச்சான்.
எக்ஸ்கியூஸ் மீ கதிர், ஒரு நிமிஷம்.
ஐயோ, நம்மளை பார்த்து முறைக்கிறானே, செத்தான் சேகர். சொல்லுங்க அஞ்சலி, என்ன விஷயம்?
இல்லை, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பற்றி பேசணும். என்ன விஷயமா இருக்கும்? முக்கியமான விஷயங்கிறா?
சரி சொல்லுங்க, என்ன விஷயம்?
இல்லை, நான் இன்டர்வியூவில் சொல்கிறேன். அப்புறம் எதுக்கு நீ கூப்பிட்டு நின்று பேசிகிட்டு இருக்க? நம்ம அதில் வெறுப்பத்தை தான் இப்படியெல்லாம் பண்றாளாட்டுருது.
சரிங்க, அப்புறம் ஏன் இப்போ கூப்பிட்டீங்க?
இல்லை, குட் மார்னிங் சொல்லணும் தான்.
ஓ சரிங்க, நான் என் பிளேஸுக்கு போகிறேன்.
இருங்க, குட் மார்னிங் சொல்லவே இல்லை.
கடவுளே போடு, மச்சாங்க தகிட தோம் தான்.
குட் மார்னிங் கதிர்.
ஆ சரிங்க.
என்னங்க பதிலுக்கு நீங்கள் குட் மார்னிங் சொல்ல மாட்டீங்களா? சொல்லு, அப்புறம் எதுக்கு உனக்கு?
குட் மார்னிங்க, நான் என் பிளேஸுக்கு போகிறேன். மச்சான் வாடா வாடா, சீக்கிரம் வந்துட்டா.
ஓகே கதிர், இப்போ போங்க. இருங்க இருங்க, உங்களை அப்புறமா பார்த்துக்கிறேன்.
ஐயோ இப்படி மறைக்கிறாளே. நமக்கு மட்டும் அட்ட டைம்ல ரெண்டு கண்ணு வருது. ஏன்பா கடவுளே என்னை இப்படி கொதிக்கிறேன்? இந்த அஞ்சலி வேற தொல்லை தாங்க முடியல. ஸோ இனி இவ்வளோ எப்படி சமாளிப்பேன்? மலர் வேற செம கண்ணில் இருக்கா. டேய் மாப்பிள்ள வாடா, வரேன்டா. என்ன மச்சான் காலாங்கத்தது? ம் ம் டேய் இருக்கிற கடுப்புல நீ வேற என்ன வெறுப்பேத்தாதா. நானே ஆல்ரெடி டென்ஷன்ல இருக்கேன். உன்னை பார்த்தாலே தெரியுது. சரி கொஞ்சம் வெறுப்பேத்தலாம் தான். அட ஏன்டா நீ வேற, அவ தான் என்ன பாடாப்படுத்துறானா நீயுமா? என்ன மச்சி அஞ்சலி உன் மேல ஜுல்லா ஊத்துறா, தொடச்சுக்காம வரியே. அப்படி என்னதான் பிரச்சனைன்னு தெரியலடா. எத்தனை பேர் இருக்கானுங்க, ஏன் பின்னாடியே வரா? ஆல்ரெடி மலர் வேற என் மேல கோபத்துல இருக்கா, இவ வேற எனக்கு கடுப்பேத்திட்டு. விடு மச்சி, இது எல்லாருக்கும் அமையாது, அமையறவங்களுக்கு தான் லக்கு. பரவாயில்ல உனக்கு அமைஞ்சிருக்கு. டேய் நீ வேற ஏன்டா? விடு மச்சி, நீ கொடுத்து வச்சவன் உனக்கு லக் அடிக்குது. என்ன பாரு, ஒன்னுத்துக்கும் வழி இல்லாம கொண்டிருக்கேன். டேய் நீயும் தயவு செஞ்சு இப்படியே பேசாதடா, எனக்கு டென்ஷன் ஆகுது. சரி விடு மச்சி, நேற்று மலர் வீட்டுக்கு போனீங்க, என்னாச்சுடா? எப்படியா அங்கே இருக்க பிரச்சனை ஓரளவுக்கு சரி கட்டிட்டான்டா. இப்போதைக்கு மலரோட அம்மா நல்லா சப்போர்ட் பண்றாங்க. அவங்க அப்பா தான் கொஞ்சம் கோவத்துல இருக்காங்க. ஏன் மச்சி அந்த வீணா பணம் வந்தானா? நீ வேற, அவன் வராம இருப்பானா? அவன் எல்லா ஆளுங்களை செட் பண்ணி வந்து மொத அளவு பண்ணிருந்தான். நான் உள்ள வந்து ஆட்டை கலைச்சிட்டேனே. சூப்பர் மச்சி, என்ன நடந்தது அப்புறம்? அதையே கேட்கிறேன். அவனுக்கு செட் பண்ண அம்மா அப்பா மலர் பக்கத்து வீட்டுக்காரங்க. அவங்களுக்கு ஆல்ரெடி விஷயத்தை தெரிஞ்சு போய் மலரோட அப்பா அம்மாட்ட சொல்லியிருக்காங்க. அவங்க நம்பாம அவங்க மேல கோவப்பட்டிருக்காங்க. ஆனா அவங்க விடலடா, கடைசி வரைக்கும் போராடி இவனோட வேஷத்தை கலைச்சிட்டாங்க. அப்புறம் இவனை அடிச்சு துரத்திட்டாங்க. பரவாயில்லையடா, அவங்க இப்படியெல்லாம் இந்த அளவுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்களே. ஆமா மச்சி, அவங்க எனக்கு ரொம்பவே உதவி பண்ணியிருக்காங்க. பதிலுக்கு நான் கைமாறா ஏதாவது பண்ணணும். பார்க்கலாம், ஆண்டவன் வழி விடும்போது கண்டிப்பா நான் செய்வேன்டா. ஆமா கதிரி, உதவி செஞ்சவங்கள என்னைக்கும் மறக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுவும் உனக்கு லவ் விஷயத்துல பண்ணியிருக்காங்க, நீ மறக்கவே கூடாது. கண்டிப்பா மச்சி. சரிடா, கார்த்திக் சார் வந்துட்டாரு. ஆ ஓகேடா. Good morning students. Good morning sir.
Good morning sir.
All of you good morning. சரி, கிளாஸ் எடுக்கலாமா? ஆ ஓகே சார், எடுங்க. ஏய், அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம், இன்டர்னல் எக்ஸாம் வந்து எல்லாத்துக்கும் தெரியும்ல. என்ன சார் சொல்றீங்க, இன்டர்னல் எக்ஸாமா? ஏண்டா, காலேஜ் வந்து மூணு மாசம் ஆயிடுச்சு, இன்னும் எக்ஸாம் வராமையா இருக்கும்? ம், அதுக்கப்புறம் செமஸ்டரே வரப்போகுது. நீங்க என்ன இதுக்கே ஷாக் ஆகுறீங்க? சாச்சா, ஷாக் ஆகல சார், கேட்டேன். திடீர்னு சொன்னீங்கன்னா அதுதான். அதனால சீக்கிரமா போர்ஷன்லாம் கம்ப்ளீட் பண்ணிடுவேன், நீங்க ரிவைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. சரியாப்பா? ஆ ஓகே சார். சரி ஓகே, இப்போ கிளாஸ் பார்க்கலாம். ம் ஓகே சார். இன்னைக்கு சி லாங்குவேஜுக்கும் சி ப்ளஸ் லாங்குவேஜுக்கும் உள்ள டிஃப்ரென்ஷியேட் பற்றி பார்க்கலாம். Sure sir. மொத்தமாக ரெண்டு லாங்குவேஜுக்கு இடையில டுவெண்ட்டி த்ரீ டிஃப்ரென்ஸ் இருக்குது. இதில் ஃபர்ஸ்ட்டாக என்ன இருக்குன்னா லாங்குவேஜ். சி லாங்குவேஜ் பார்த்தீங்கன்னா மிடில் லெவலில் மட்டும்தான் நம்மளால் யூஸ் பண்ண முடியும். இதே சி ப்ளஸ் லாங்குவேஜ் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஹை லெவலில் இதை யூஸ் பண்ணிக்கலாம். அண்டர்ஸ்டாண்ட்? ம் எஸ் சார். அஞ்சலி, உனக்கு புரியுதா இல்லையாம்மா?
ஆ புரியுது சார்.
Okay okay. அது மட்டும் இல்லை, சி லாங்குவேஜில் அப்ரோச் பார்த்தீங்கன்னா இந்த லாங்குவேஜில் டாப் லெவல் வரைக்கும் நம்மளால யூஸ் பண்ணிக்க முடியும். ஆனால் சி ப்ளஸ் லாங்குவேஜில் பார்த்தீங்கன்னா பாட்டம் லெவலில் மட்டும்தான் நம்மளால யூஸ் பண்ணிக்க முடியும். கீவேர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சி லாங்குவேஜில் உங்களுக்கு தேர்ட்டி டூ வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அதே சி ப்ளஸ் லாங்குவேஜில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி த்ரீ வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இன்ஹெரிட்டன்ஸ் பற்றி பார்க்கும்போது C language not supported, but C plus language பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டட் பண்ணும். புரியலனாலும் புரிய மாதிரி முகத்தை வச்சிருக்க வேண்டியதாக இருக்குது. என்ன பண்ணுறது, நம்ம நிலமை அப்படி இருக்குது.
கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும் போலயே. கதிர் மேலே கோவ கடுப்பில் இருக்கேன். எப்படா பெல் அடிப்பான்னு தான் காத்துட்டு இருக்கேன்.
இது வரைக்கும் போதும். இதை கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. மீதி கிளாஸாக பார்க்கலாம். ஓகேவா? Okay sir, thank you sir. எப்படா என்ன துரத்தலான்னு பார்க்குறேன். ம் சார், பண்ணு சார், பண்ணி. சரிடா, see you next class. Thank you sir.
சரி, நம்ம போய் சித்தப்பா பார்த்துட்டு வந்துருவோம்.
ம் கச்சேரி களை கட்ட போகுது.
கதிர், எதுக்கு அவகிட்ட பேசிட்டு இருக்கீங்க? நான் உங்களை அவகிட்ட பேசக்கூடாது சொன்னானா இல்லையா?
சரி லூசு, நான் எங்கிட்டு பேசினேன்? அவ தான் என்ன நிறுத்தி வச்சு பேசுறா. நானும் முடிஞ்ச அளவு அவாய்ட் பண்ணிட்டு தானே இருந்தேன். நீயும் பார்த்துட்டு தானே இருந்த. இப்போ எம்மா கோபப்படுற?
கோவப்படாம அவளும் சிரிச்சு சிரிச்சு பேசுறான், நீங்களும் அவளுக்கு தகுந்த மாதிரி பேசிட்டு இருக்கீங்க.
மலரு, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம்னு எல்லாத்துக்கும் கோவப்படாதடி.
ம் இதே நான் ஒரு பையன்கிட்ட பேசினா உங்களுக்கு எப்படி இருக்கும்? அந்த மாதிரி தான்.
நான் அப்படியெல்லாம் நினைக்க மாட்டேன் மலரு.
ஓ, இப்படி சொன்னா நான் பேச விடுவேன் கோசரம் இப்படி சொல்றீங்க, அப்படிதானே?
இதுக்குதான் லவ்வே பண்ணக்கூடாதுங்கிறது. பார்க்கற நமக்கு எப்படி இருக்கே, அதுக்குள்ள இருக்கவங்களுக்கு எப்படி இருக்கும்? அப்பா சாமி, போதுடா உங்க லவ். சரி சாரிடி, நானும் முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிட்டு தான் இருக்கேன். என்ன பண்றது, அந்த அஞ்சலி தான் மேல மேல வந்து விழுகிறா.
ம் இதுதான் லாஸ்ட் அண்ட் ஃபைனல். ஏதாவது அவகிட்ட வச்சுக்கிட்டீங்க நடக்கிறதே வேற பார்த்துக்கங்க. நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன்.
மலரு, நான் என்ன பண்றது? அவ என்ன உன் முன்னாடியே நிறுத்தி நிறுத்தி பேசுறா. இன்னொரு டைம்லாம் பேசிட்டோம், அப்புறம் ஏதாவது பிடிச்சி பேசி விட்றேன். அப்புறம் என் பக்கம் தலை வச்சே படுக்க மாட்டான்ல.
பார்க்குறேங்க என்ன பண்றீங்கன்னு.
சரிடி சாரி, முகத்தை அப்படி வச்சிருக்காத, நல்லாவே இல்லை.
ஐயோ ஐயோ,
ம், அது ஒண்ணுதான் இப்ப குறைச்சல்.
கடவுளே, சண்டை போறது சமாதானப்படுத்துறது, சண்டை போறது சமாதானப்படுத்துறது, என்ன வாழ்க்கடா. நீ என்னடா என்னைய பார்த்துட்டு இருக்க? ஒரே என்டர்டைன்மெண்டா இருக்கு மச்சி, அதுதான் பார்த்துட்டு இருந்தேன். அட நீ வேற போடா. டேய் மச்சி, ஏன்டா அந்த சர்மி பின்னாடி சுத்திட்டு இருக்க? மேம் வேற நிக்கிறாங்க. என்ன நின்று போறாங்க, நம்ம பாட்டுக்கு தனியா தானே நிக்கணும். அவங்க ஏதோ பேசிட்டு போறாங்க. டேய் பொய் சொல்லாத, அவ என்ன பேசுறான்னு ஒட்டு கேட்க தானே நின்று இருக்கா. தெரியுதுல, சுத்திக்கிட்டு நில்லு. ஏன்டா அப்படி இருக்க? அவளே உன்னை மதிக்க மாட்டேங்கிறான், நீ தான் போய் போய் வழி வழிமா விழுந்துட்டு இருக்க. அப்படியெல்லாம் விட முடியாதுடா, அவ என் ஆளு, எனக்கு தான் சொந்தம். முடிஞ்ச அளவுக்கு நான் போராடுவேன். முடியாத பட்சத்துக்கு என்ன பண்ணணுமோ கண்டிப்பா அதை நான் பண்ணுவேன்டா. என்னமோ பிரச்சனையில தான் மாட்டிக்க போறேன். போடா பயந்தாங்குழி, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
மேம் கூப்பிட்டுருந்தீங்க? ஆமாடா. சொல்லுங்க மேம், என்ன விஷயம்? நான் ஒன்று கேட்பேன், நீ ஓப்பனாக என்கிட்ட விஷயத்த சொல்லணும். மேம் சொல்கிறேன் மேம், கேளுங்க. உனக்கும் கார்த்திக் சாருக்கும் என்ன தாண்டா ப்ராப்ளம்? நீயே சொல்லு, ஏன் மறைக்கிற? மேம் மறைக்கலாம் ஒன்றும் இல்லை. சொன்னால் கடைசியில் அவர் உங்களை ஏதாவது திட்டாருன்னா என்ன பண்ணுறது? அதனால தான் நான் எதுவும் சொல்லலை மேம். ஷர்மி, என்ன நடந்தாலும் பரவாயில்ல சொல்லு. இப்படியே உன்னை டார்கெட் பண்ணி அவர் எதோ ஏதோ பண்ணிட்டு இருக்காரு. எனக்கு தான் கஷ்டமா இருக்கு. ஒரு கிளாஸ் மேம் இருந்துட்டு என்னால் எதுவுமே பண்ண முடியல. மேம் அவர் பண்ணுறதெல்லாம் நீங்கள் பெருசாக எடுத்துக்காதீங்க. அதுதான் ஏன் நீ அவருக்கு சப்போர்ட்டாகவே தான் பேசுற? என்ன நடக்குது உங்க ரெண்டு பேத்துக்கு நடுவில்? அதை ஃபர்ஸ்ட் சொல்லு. சரிங்க மேம், நீங்கள் போய் சார்கிட்ட எதுவும் கேட்க மாட்டீங்கன்னா நான் சொல்கிறேன். நான் கேட்க மாட்டேன் ஷர்மி, என்னை பற்றி உனக்கு தெரியாதா? ஓகே மேம், நான் சொல்கிறேன். ம் சொல்லு. மேம் கார்த்திக் சார் என்னை வந்து பொண்ணு பார்த்துட்டு போயிருக்காங்க, பூ வச்சுட்டாங்க மேம். என்னம்மா சொல்கிற?
கேட்டியாடா? டேய் அமைதியா இரு.
ஆமாம் மேம், பூ வச்சுட்டு போயிட்டாருன்னு சொல்கிறேன். என்ன லவ் மேரேஜா இல்லை அரேஞ்ச் மேரேஜா? அரேஞ்ச் மேரேஜ் தான் மேம். அவங்க அம்மா அப்பா தான் எங்கள் அம்மா கிட்ட பேசி முடிவு பண்ணாங்க. சரி ஓகே, இதில் என்ன ப்ராப்ளம்? ஏன் அவர் உன்னை டார்கெட் பண்ணி எதை எதோ பண்ணிட்டு இருக்காரு? கல்யாணத்துக்கு இதுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா என்ன? உண்மை அதுதான் மேம், கல்யாணத்துக்கு இதுக்கு சம்மந்தம் இருக்கு. என்ன சொல்கிற சாமி? மேம் சொல்கிறேனேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. உங்களுக்கு கல்யாணம் பிடிக்கலைங்கும் போது நீங்கள் அதை சொல்லுவீங்களா, இல்லை நான் போய் சொல்ல முடியுமா மேம்? ஏன் அப்படி கேட்குற ஷர்மி? சாரி மேம், நான் கார்த்திக் சார் இடத்துலேருந்து சொல்கிறேன். அவங்க அம்மா அப்பா முடிவு பண்ண கல்யாணம், அவங்கள வந்து டார்கெட் பண்ணி மிரட்டி கல்யாணத்துக்கு ஒத்துக்க வச்சுட்டாங்க கட்டாயப்படுத்தி. இவர் வந்து எல்லாத்து முன்னாடியும் நீ என்னை பிடிக்கலன்னு போய் சொல்லுன்னா எப்படி மேம் நான் சொல்ல முடியும்? எங்கள் அம்மா என்னை ப்ரெஷர் பண்ணி தான் அந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்க வச்சாங்க. ஓ, இவ்வளோ நடந்திருக்கா? ஆமாம் மேம், சொல்லப்போனால் அவருக்கு இந்த கல்யாணத்தில் சுத்தமாக விருப்பமே இல்லை. அவங்க அம்மா அப்பா தான் கட்டாயப்படுத்தி கல்யாணத்துக்கு ஒத்துக்க வச்சிருக்காங்க. ஆனால் இவர் என்ன போய் எல்லாத்துக்கு முன்னாடி கல்யாணத்துக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்ல சொன்னார். நான் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டேன். அவர் தானே மேம் ஒரு ஆம்பளை, அவர் போய் எல்லாத்துக்கு முன்னாடி சொல்லலாம்ல. என்ன டார்கெட் பண்ணால் நான் என்ன பண்ணுறது சொல்லுங்க? உனக்கு விருப்பம் தானாமா? விருப்பம்னு சொல்ல முடியாது மேம். எங்கள் அம்மாக்கோசரம் என்ன சொன்னாலும் நான் கல்யாணம் பண்ணிக்குவேன்.
எங்கள் அம்மா ஒருத்தங்க தான் மேம் என்னையும் என் தம்பி வளர்த்துனாங்க. அவங்க கஷ்டப்பட்டு இப்போ வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. அவங்களுக்காக இந்த சந்தோஷத்தையாவது நான் கொடுக்கணும்னு சொல்லி தான் நீங்கள் என்ன ஏற்பாடு பண்ணாலும் நான் அதுக்கு ஒத்துக்கிறேம்மான்னு சொன்னேன். அவங்க சொன்னனால தான் மேம் நான் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன். புரியுதுமா, அம்மா ஒருத்தங்களே வளர்த்துறது எவ்வளோ கஷ்டம்னு எனக்கும் புரியும். அதனால நீ ஒத்துக்கிட்ட அப்படிதானே? பூ வச்சுட்டு போனதுக்கு அப்புறம் என் மனசை நானும் மாற்றிக்கிட்டேன் மேம். அவரை இனிமேல் பிடிக்கிறதுக்கு என்னென்ன பண்ணுமோ அதை தான் நான் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் அவர் தான் மனசில் அந்த பலியை வச்சுக்கிட்டு என்ன டார்கெட் பண்ணுறாரு. நல்லா படிச்சவர் தானம்மா, ஏன் இப்படி நடந்துக்கிறாரு? எனக்கே இந்த விஷயத்துல கார்த்திகை பிடிக்கவே இல்லை. அவர் இப்படியெல்லாம் இருப்பார் நான் நினச்சி கூட பார்க்கல. இதுக்கு மேலே நான் என்ன தான் மேம் பண்ண முடியும் சொல்லுங்க. அந்த பழி வாங்குற எண்ணத்துல தான் பரதநாட்டிய கிளாஸ் இன்னும் எல்லா போட்டிலையும் என் பேரை கொடுத்து வச்சிருக்காங்க. ஓஹோ, இதுக்கும் இதுக்கும் தான் சம்மந்தம் இருக்கா? நான் என்னடா இப்படியெல்லாம் பண்றாரேன்னு நினச்சேன். இப்போதான் ஞாபகத்துக்கு வருது, இதெல்லாம் அதனால தான் பண்ணியிருக்காரு அப்படிதானே ஷர்மி? ஆமாம் மேம், அதுக்காக தான் எல்லாத்துலேயும் பேர் கொடுத்து வச்சிருக்காரு. நான் பரதநாட்டிய கிளாஸை ஜாயின் பண்ணியிருக்கேன் மேம். அவருக்கொசரம் ஆடி தானே ஆகணும். அது மட்டும் இல்லை, பேரையும் கெடுத்துடக்கூடாது. அதனால் கிளாஸை ஜாயின் பண்ணிட்டேன் மேம். இன்னையிலேருந்து போக போகிறேன். சரிம்மா ஷர்மி, எனக்கு ஒன்று நினச்சா பாவமாக இருக்குது. அவர்கிட்ட பேசினா புரிஞ்சு பாரானும் தெரில. ஆனால் நீ அதை பற்றி பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்க. நான் என்ன பண்ண முடியும் சொல்லு? பரவாயில்ல மேம், இது என் லைஃபு, நான் தான் இதை ஃபேஸ் பண்ணி ஆகணும். நான் பார்த்துக்கிறேன் மேம். என்ன பிரச்சனை வந்தாலும் நான் அவரை சமாளிச்சிருவேன். சரிம்மா ஷர்மி, எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. உன் இடத்துல இருந்து பார்க்கும்போது எனக்கு ஒன்று நினச்சா பாவமாக இருக்குது. என்ன பண்ணுறது, கார்த்திக் எப்படி இருக்காரே. சரி விடு, உன் நம்பிக்கை முன்னாடி அவர் தூசு மாதிரி தான். அடி மேலே அடி வச்சா அம்மியை நகருன்னு சொல்லுவாங்க. நீ முயற்சி பண்ணி பாருமா. எனக்கு என்ன மேம், எப்படியாவது அவர் மனசு மாற மாட்டாரா, என்னை ஏற்றுக்க மாட்டாரான்னு தான் நினைக்கிறேன். ஆனால் அவர் என்ன பண்ணுவாரோ பார்க்கலாம். உன் பக்கம் நியாயம் இருக்கும்போது கண்டிப்பாக நீ தான் ஜெயிப்ப. உன்னால் முடிஞ்ச அளவுக்கு எந்த ஹெல்ப்னாலும் என்கிட்ட கேளு. சரியா ஷர்மி? ம் சரிங்க மேம். சரிம்மா, நீ எதுவும் மனசில் வச்சுக்காத. நான் எதுவும் கே சாட்டை காட்டிக்க மாட்டேன். நீ எல்லா போட்டிலையும் நல்லபடியாக ஜெயிக்கணும், சரியா? All the best. Thank you so much ma'am. நீங்கள் இந்த அளவுக்கு பேசினதே எனக்கு ஏதோ பூஸ்ட்டு சாப்பிட்ட மாதிரி இருக்குது. கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச அளவு போராடுவேன் மேம். வந்தால் வரட்டும், போனால் போட்டோம், அவ்வளோதான் மேம் நம்ம பாலிசி. சூப்பர்டாமா, கண்டிப்பாக நீ ஜெயிப்ப, நம்பிக்கையோடு. சரிங்க மேம், நான் கிளாஸுக்கு போகிறேன். ஆ ஓகேம்மா.
பாத்தீங்கன்னா இந்த கார்த்திக் சார் விருப்பமே இல்லாம தான் இவ்வளோ பிடிச்சி டார்கெட் பண்ணிட்டு இருக்கான். அதனால சும்மாவே விடக்கூடாது. ஆமாடா, இவ்வளோ தூரம் நடந்துக்கும் நான் நினைச்சு கூட பார்க்கல. கார்த்திகையும் சும்மா விடக்கூடாது, ஷர்மி அவனுக்கும் கல்யாணம் நடக்கவே கூடாது. ஏதாவது ஒன்று பண்ணி ஷர்மிக்கும் எனக்கும் தான் கல்யாணம் நடக்கணும். என்ன வேணாலும் நான் அதுக்காக பண்ணுவேன். மச்சி, இவன் வேற அந்த போட்டியில ஜெயிக்கணுங்கிறா. போட்டியில ஜெயிச்சா கடைசியில அந்த கார்த்திக் வேற எல்லாம் நடக்குமேடா. ஏதாவது ஒன்று பண்ணி அந்த போட்டியெல்லாம் நடக்கூடாம பண்ணணும்டா. அப்பதான் இவனுக்கு அவனுக்கும் இன்னும் பெருசா விரிசல் வரும். நீ சொல்றது கரெக்ட் தான். கண்டிப்பா விரிசல் வந்துச்சுன்னா தான் உனக்கு அவ கிடைப்பா. பார்த்துக்கலாம் மச்சி, விடு. ம் சரிடா.